உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் இரண்டாம் வாரம் செவ்வாய். விவிலிய தோபித் ஒரு நல்ல கணவர். கணவர் என்பவர் இல்லத்தின் தலைவர். நல்ல கணவர் அமைந்துவிட்டால் நல்ல குடும்பங்கள் அமைந்துவிடும் என நம்பலாம். தோபித்து நூலின் நாயகன் தோபித்து நல்ல மனிதராகவும் நல்ல கணவராகவும் நல்ல தந்தையாகவும் விளங்கினார். சீராக்கின் ஞான நூல் இவ்வாறு சொல்லுகிறது: என் மனத்திற்கு பிடித்தவை மூன்று, அவை ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளவை. அவை உடன் பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமை, அடுத்திருப்பவரோடு நட்பு, தங்களுக்குள் ஒன்றி வாழும் கணவன் மனைவியர். சீராக் ஞானநூல் இருபத்தி ஐந்து ஒன்று. தோபித்தும் அவர் மனைவி அண்ணாவும் அவ்வாறு தங்களுக்குள் ஒன்றி வாழ்ந்த தம்பதியர் என்பதை தோபித்து நூல் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. சிறப்பாக தோபித்து கணவன் என்ற முறையில் தம் கடமைகளை நன்கு ஆற்றி நம் கவனத்தை ஈர்க்கிறார். நான் பெரியவனான போது என் தந்தையின் வழிமரபை சேர்ந்த ஒரு பெண்ணை மணந்தேன். அவள் வழியாக ஒரு மகனை பெற்றெடுத்தேன். தோபித் ஒன்று ஒன்பது என்னும் அவரது வாக்கு மூலத்தில் அவரது திருமணம் பற்றி முதல் செய்தியை பெற்றுக்கொள்கிறோம். தந்தையின் வழிமரபில் மனைவியரை தேர்ந்தெடுத்ததன் வழியாக தாம் ஒரு நல்ல யூதர், நேர்மையாளர், மரபுகளுக்கு கட்டுப்பட்டவர் என்று எண்பிக்கிறார் தோபித்.
யூதர்களின் சடலங்களை அடக்கம் செய்ததற்காக அவர் குற்றவாளியாக்கப்பட்ட போது தோபித்து தப்பி ஓடினார். அவரின் கடமைகள் அனைத்தும் அவரின் உடைமைகள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டன. என் மனைவி அண்ணாவும் என் மகன் தோபியாவையும் தவிர எனக்கு எதுவும் எஞ்சியிருக்கவில்லை. தோபித்து ஒன்று இருபது என்பது அவருடைய மனைவி தொடர்பான இரண்டாவது செய்தி. தம் மனைவி மிக பெரும் செல்வம் என்பதை அவர் ஒத்துக்கொள்கிறார். குருவிகளின் எச்சம் கண்களில் விழுந்து வெண்புள்ளிகள் தோன்றி அவரது பார்வை குன்றி வந்தது. இறுதியாக பார்வையை முற்றிலும் இழந்தார் தோபித்து. அது அவரது வாழ்வின் மிக பெரும் நெருக்கடி. பார்வையற்றவராக நான்கு ஆண்டுகள் வாழ்ந்தார் தோபித்து. அந்த காலகட்டத்தில் அவருடைய மனைவி அண்ணா பெண்களுக்குரிய கைவேலைகளில் ஈடுபட்டிருந்தார். தன் கைவேலைப்பாடுகளை அவள் உரிமையாளர்களுக்கு அனுப்பி வைத்தாள். அவர்கள் அவருக்கு கூலி கொடுப்பார்கள். தோபித் ரெண்டு பதினொன்று பனிரெண்டு. ஆனால் தன் மனைவியின் ஆதரவில் வாழ்க்கை நடத்தும் கணவர் அவளுடைய சினத்துக்கும் செருக்குக்கும் ஆளாகி பெரும் இகழ்ச்சியை அடைவது சீராக்கு ஞான நூல் இருபத்தி ஐந்து இருபத்தி இரண்டு என்பதற்கு ஏற்ப தோபித் இகழ்ச்சியடையும் வண்ணம் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அண்ணாவுக்கு கூலியுடன் கூடுதல் பரிசாக கிடைத்த ஒரு ஆட்டுக்குட்டியை திருடப்பட்டதாக நினைத்தார் தோபித்து. அன்பாக பெற்றது என்று மனைவி சொன்னதையும் நம்பவில்லை. தோபித்து இரண்டு பதினான்கு. அதனை திருப்பி கொடுத்து விடுமாறு வற்புறுத்தினார். மனைவியை குறித்து நாணினார். இவை மூன்றுமே தோபித்தின் நற்பண்புகளுக்கு எதிர் சான்றுகளாக உள்ளன. இருப்பினும் நான்கு ஆண்டுகளாக பார்வையற்றிருந்த தம் மனைவியையே சார்ந்திருந்த ஒரு கணவரின் உளவியல் சிக்கல்கள் என்று அவற்றை நாம் எடுத்து கொள்ளலாம். தோபித்தின் இந்த வற்புறுத்துதலுக்காக எதிர்வினையாக அண்ணா குரல் கொடுத்தார். உம்முடைய தர்மங்களையே நற்செயல்கள் எங்கே? உம்முடைய பண்பு இப்பொழுது நன்றாகவே புலப்படுகிறது. தோபித் இரண்டு பதினான்கு என்றார். இந்த மறுமொழியையும் நாம் ஒரு உளவியல் பார்வையிலேயே எடுத்துக்கொள்ள வேண்டும். தன்னை நம்பாத, செய்யாத தவற்றை செய்ததாக வற்புறுத்தும் கணவனின் அழுத்தம் தாங்காத ஒரு மனைவியரின் இயல்பான உணர்வு வெளிப்படையாகவே இதை நாம் கருத வேண்டும். இந்த பதிலுரையை கேட்ட தோபித்து மனம் வெதும்பி அழுது புலம்பினார். தேம்பியவாறு இறைவனிடம் மன்றாடத் தொடங்கினார். தோபித்து மூன்று ஒன்று. இங்கே தான் சராசரி கணவர்களிடமிருந்து வேறுபடுகிறார் தோபித்து. தமது கோபத்தை, இயலாமையை தம் மனைவியின் பக்கம் திருப்பாமல் இறைவனிடம் திருப்புகிறார். எல்லா கணவர்களுக்கும் ஓர் எடுத்துக்காட்டாக மாறுகிறார் தோபித்து. இகழ்ச்சியை சந்திப்பதை விட நாம் சாவதை மேல் என்று கருதி, இகழ்ச்சியை சந்திப்பதை விட தாம் சாவதை மேல் என்று கருதி அவ்வாறே இறைவனிடம் மன்றாடினார் தோபித்து. இருப்பினும் தம் மனைவி மீது பாசத்தை இழந்து விடவில்லை அவர். தாம் இறப்பதற்கு முன் தம் மகனிடம் தம் பண விவரங்களை விளக்க வேண்டும் என்று விரும்பி மகன் தோபியாவை அழைத்து நீண்ட அறிவுரை ஒன்று வழங்கினார். அந்த நெடிய அறிவுரையின் தொடக்கமே இப்படித்தான் அமைந்துள்ளது. என்னை நல்லடக்கம் செய், உன் தாயை மதித்து நட, அவள் வாழ்நாள் முழுவதும் அவளை கைவிடாதே, அவளுக்கு விருப்பமானதை செய், எவ்வகையிலும் அவள் மனத்தை புண்படுத்தாதே. மகனே, நீ அவளது வயிற்றில் இருந்தபோது உன் பொருட்டு அவள் தாங்கிய பல துன்பங்களை நினைத்துப்பார். அவள் இறந்ததும் அவளை என் அருகில் அதே கல்லறையில் அடக்கம் செய். தோபித்து நான்கு மூன்று நான்கு. தோபித்து ஒரு நல்ல கணவர் என்பதை எண்பிப்பதற்கு இந்த அறிவுரை ஒன்றே போதும். என்னை நல்லடக்கம் செய் என்று தனக்காக ஒரேயொரு வாக்கியத்தை பேசும் தோபித்து தம் மனைவியை பற்றி பல செய்திகளை தம் மகனிடம் பேசுகிறார். ஒரு மகன் தம் தாயை மதிக்க வேண்டும் என்று விரும்பும் ஒரு தந்தை நிச்சயமாக கணவர் தானே, நல்ல கணவர் தானே.
தோபித்து பாசமும் பரிவும் நிறைந்த ஒரு கணவர் என்பதற்கான இன்னோர் எடுத்துக்காட்டும் ஐந்தாம் அதிகாரத்தில் வருகிறது. அசரியா என்னும் இளைஞனின் தோற்றத்தில் வரும் வானதூதர் ரஃபேலுடன் தன் மகனை நெடுந்தொலைவு பயணத்துக்கு அனுப்பி ஏற்பாடு செய்தார் தோபித்து. அப்போது அண்ணா அழுது கொண்டே, ஏன் என் குழந்தையை அனுப்பினீர்? அவன் நமக்கு ஊன்றுகோலும் உறுதுணையும் அல்லவா? பணமா பெரிது? வாழ்வே நமக்கு போதும். தோபித்து ஐந்து பதினெட்டு இருபது என்கிறார். இது அண்ணாவின் தாய்மை பண்பை மிக உயர்வாக காட்டுகிறது. இந்த அழுகைக்கு தோபித்து ஆற்றும் எதிர்வினை பாராட்டக்குரியது. கவலை வேண்டாம், நம் மகன் நலனே சென்று திரும்புவான். அவன் நலமுடன் திரும்பும் நாளை நீ காண்பாய். எனவே கவலை வேண்டாம் அன்பே. தோபித்து ஐந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு என்று ஆறுதல் கூறுகிறார். கவலை வேண்டாம் என்று இருமுறை அவர் கூறுவதையும் அன்பே என்று பாசத்தின் சொல்லாடலையும் நாம் கவனிக்கிறோம். அதை கேட்ட தோபியாவின் தாய் அழுகையை நிறுத்தினார். தோபியா ஐந்து இருபத்தி மூன்று என்பது தோபித்துக்கு கிடைத்த பாராட்டு தானே. மேதினா சென்ற மகன் தோபியா நெடுநாள் கழிந்த பின்னும் திரும்பி வராததால் அவளின் பெற்றோர் கவலை அடைந்தனர். தந்தையை விட தாய்தான் அதிகம் கலக்கம் கொள்வார். அண்ணா அழுது புலம்பினார், கண் கலங்கினார். அப்போது தமது கவலையையும் பொருட்படுத்தாது தம் மனைவிக்கு ஆறுதல் சொன்னார் தோபித்து. அன்பே, பேசாமல் இரு, கவலைப்படாதே, நம் மகன் நன்றாய்த்தான் இருக்கிறான். அங்கு அவர்களுக்கு எதிர்பாராமல் ஏதாவது நடந்திருக்கலாம். அவருடன் சென்ற மனிதர் நம்பத்தக்கவர், நம் உறவினர்களுள் ஒருவர். அன்பே, மகனுக்காக வருந்தாதே, விரைவில் அவன் திரும்பி விடுவான் என்று தம் மனைவியை தேற்றினார். தோபித்து பத்து ஆறு. இங்கே காரண விளக்கத்தோடு தம் மனைவிக்கு ஆறுதல் சொல்வதோடு அன்பே என்று இருமுறை விழிப்பது நம் கவனத்தை தொடுகிறது. தோபித்து தம் மனைவிக்கு மூளை, இதயம் என இரண்டு உளவியல் கோணங்களிலிருந்தும் ஆறுதல் தருவது இன்றைய உளவியல் உணர்ந்த காலகட்டத்தில் வாழும் நம்மை வியக்க வைக்கிறது. தோபித்தைப் போலவே எல்லா கணவர்களும் வாழ்வார்களாக. வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.